ரசிக்க கூடாது செல்வா, மற்றவங்க சொல்லணும் நீ அழகா இருக்க அப்படின்னு.
மற்றவங்க சொல்லணும் அழகாக இருக்கேன்னு. கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே, நான் அழகாக இருக்கேன்னு.
அவன் வீடியோ எடுத்துட்டு இருந்தியா?
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா எனக்கு பயங்கர கவனிப்பு.
ஏன்னா விசாலாம் வந்துருச்சு, வெளிநாட்டுக்கெல்லாம் போக போறாரு. அங்கே போய் என்னத்தை சாப்பிடுவாரோ, அதுக்குள்ளேயே என் கையில நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தி.
ஆமாம், பத்து நாள் நம்ம வீட்டில் நான்வெஜ் ஆக்கலை, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
அதனால இப்போதான் எடுத்துட்டு வந்திருக்கோம். சரி செய்யலாம் அப்படின்னு.
ஆமாம்,
சிக்கன் வேற சூடு, அதனால
அதனால் நிஷா என்ன செஞ்சுருக்கான்னா இன்றைக்கி வேறு லெவல் மாஸ்க் காமிச்சிட்டா.
முழு காடை.
முழு காடை ஒரு அஞ்சு காடையை வாங்கிட்டு வந்து தரமாக செஞ்சு வச்சுருக்கா நிஷா. ஆ என்ன நிஷா, இத்தனை நாள் செத்த நாய் செருப்பை கடித்த மாதிரி கிடப்பேன். ஆ கவனிப்பெல்லாம் பலமாக இருக்குது. என்னன்னு தெரியல,
இதான் இத்தனை நாள் நீ தின்னதே இல்லை, நான் ஆக்கியே தந்தது இல்லை.
நான் ஆக்கி தந்திருக்கு. சும்மா விளையாட்டுக்கு கிண்டலுக்கு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் காடை குழம்பெல்லாம் பிடிக்குமா அப்படின்றது
அதெல்லாம் பிடிக்கும், நீ ஆக்கி கூட சாப்பிடுவாங்க, யாருக்கு பிடிக்காது?
இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிக்காது, ஒவ்வொருத்தவங்களுக்கு காடையில வேற ரெசிபிலாம் பிடிக்கும். அதுக்கு
எங்கள் அம்மாலாம் சாப்பிடாது நான்வெஜ், அது சாப்பிடாது, எந்த நான்வெஜ்ஜுமே சாப்பிடாது, முட்டை கூட சாப்பிடாது.
அவங்க அவங்க வந்து திருப்பதி போயிட்டு வந்தாங்க, அதுலேருந்து கவுச்சியே விட்டுறேன் அப்படின்ட்டு சைவத்துக்கு மாறிட்டாங்க. அதனால எங்கள் அத்தை வந்து எங்களுக்கு வீட்டில் எது செஞ்சாலும் எங்கள் அத்தைக்கு தனியாக வந்து வெஜ்ஜு
இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு முட்டைக்கோஸ். Okay okay friends, bye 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 bye.
முட்டைக்கோஸ்
ஓவர் கவனிப்பு உடம்புக்கு ஆகாது, அதனால் ரொம்ப கவனிக்காத.
ஆகாது.
அவள் என் பேரை சொல்லி அவள் திங்கிறதுக்கு. சரி செல்வா கவனிப்போம் கவனிப்போம்ன்ட்டு நல்லா முட்டை, சிக்கனு, மட்டனு, நாட்டுக்கோழி
முட்டை பதினஞ்சு முட்டை டஜனாக வாங்கிட்டு வந்திருக்கு.
பதினஞ்சு முட்டை வாங்கிட்டு வந்திருக்கியா? சின்ன முட்டை. இதோட இந்த சாப்பாடு டேஸ்ட்டு தாங்காமல் நான் இங்கேயே இருந்துறேன், இங்கேயே இருந்துட போகிறேன்.
முதுகு வலியில முடிச்சுக்க படுத்துக்க வேண்டியதான்.
Okay friends, bye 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 bye.